ஒரு ரெண்டு வேளை மாத்திரை தரேன், சரியா போயிடும். ஒரு வாரம் வந்து பிரச்சனை இருக்கும், வலி இருக்கும், சரியாயிடும். பார்த்துக்க உங்க உடம்புக்கு.
ஒன்றும் இல்லை டாக்டர், நான் மெதுவாக தான் வந்தேன்.
ஆ வெயிட் வெயிட் வெயிட், நீங்க மெதுவாக தான் வந்திருப்பீங்க. ஃபோன் பேசிட்டு வண்டி ஓட்டி இருக்க மாட்டீங்க, தண்ணி அடிச்சுட்டு வண்டி ஓட்டி இருக்க மாட்டீங்க, நீங்க மெதுவா வந்திருப்பீங்க. இந்த வழியில நாய் இருக்குது பாரு, அது நீங்க எங்க வரீங்களோன்னு பார்த்துட்டு வேகமா வந்து உங்க வண்டியில உழுந்துருக்கும். அது நாயாச்சே, மனுஷனா இருந்தா பரவாயில்ல, அது சாப்பிடுறது வேற. பாரு, நீங்க வண்டியில உளுந்ததுக்கு எல்லாத்துக்கும் இந்த நாய்ங்க தான் காரணம். இந்த நாய்ங்களை சும்மா விடக்கூடாது. நீங்க ஒண்ணும் ஃபீல் பண்ணாதீங்க. ம்
இப்போ எனக்கு என்னமோ டாக்டர் அந்த நாய் சொல்லலைன்னு நினைக்கிறேன்.
ஏய் சும்மாரா, நீ வேற.
டாக்டர், மெடிசன் எல்லாம் வந்தாச்சுங்க. நீங்கள் ஒரு டைம் செக் பண்ணீங்கன்னா நல்லாயிருக்கும்.
இல்ல வந்துருச்சுங்களா?
நல்லா வந்துச்சுங்க.
ம் ஸ்ட்ரக்சரு, கட்டு துணி, மருந்து இதெல்லாம் ஓகே. இப்படி தானே இருக்கு நீங்க?
ஆ, செக் பண்ண டாக்டர் இறக்கியாச்சு.
Okay okay. ஆ செல்வம், இப்ப நம்ம மார்ச்சுவரியில ஏசி ரிப்பேர்னு சொன்னாங்க, அது கொஞ்சம் ரெடி பண்ணிடுங்க.
ஆ
இந்த வாரத்தை தீபாவளி வந்துடுது, கொஞ்சம் ரெடி பண்ணிடுங்க.
சரி சார், ஓகே சார்.
டாக்டர், தீபாவளி வந்து எல்லாரும் பட்டாசு ஆர்டர் பண்ணுவாங்க, துணி ஆர்டர் பண்ணுவாங்க, ஸ்வீட்ல பல்கா ஆர்டர் பண்ணி இறக்குவாங்க. நீங்க என்னன்னா மருந்து மாத்திரை ஆர்டர் பண்றீங்க, ஸ்ட்ரக்சர் ஆர்டர் பண்றீங்க, பெட்ல ரெடி பண்ண சொல்றீங்க, அதுக்கப்புறம் அந்த மார்ச் வரைக்கும் ஏசியில ரிப்பேர் பண்ண சொல்றீங்க. என்ன டாக்டர் புதுசா இருக்கே?
ஓ அதுவா, ஒன்றும் இல்லை, தீபாவளி வருது இல்லை, பசங்க வீர விளையாட்டை காட்டுவாங்க, வீலிங் பண்ணுவாங்க, தண்ணி போட்டு வண்டி ஓட்டுவானுங்க, அதுக்கப்புறம் வந்து பங்காளி சண்டை, வெட்டு குத்து, இது பூரா தீபாவளி நடக்கும். எப்படியும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இரநூறு முந்நூறு பேர் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிஷன் ஆவான். அதுல இருபத்தஞ்சு டு முப்பது பேர் ஸ்ட்ரைட்டா மார்ச் வரைக்கும் அட்மிட் ஆயிடுவான். மார்ச் வரைக்கும் வரவங்களுக்கு ஏசி தேவைப்படாதா? அதுக்கு தான் அந்த துரித ஏற்பாடு.
சித்தப்பு, நல்ல வேலை ஏதோ லேசா அடிபட்டதுனால மார்ச்சுரிக்கு அட்மிட் ஆகாம தப்பிச்சிட்டேன். டாக்டர், தீபாவளிக்கு சாதாரணமா இரநூறு முந்நூறு பேர் அடிபட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வருவாங்கன்னு என்ஜாய் பண்ணி சொல்றீங்க, கொஞ்சம் கூட வருத்தமே இல்லையா?
அதுவா தம்பி, ஒண்ணும் இல்ல, பதினெட்டு வருஷம் வளர்த்த அப்பா அம்மா பேச்சையே கேட்கறதில்ல. ம் ஒன்னாவது வந்து பன்னெண்டாவது பேர் சொல்லி கொடுக்குற ஆசிரியர் பேச்சையே கேட்கறதில்ல. நான் சொல்லியா கேட்க போறாங்க?
மச்சி சொல்கிறான்.
ஏய் மாப்பிள்ளை, எங்கடா இருக்கிற? இந்த பாரு, தீபாவளிக்கு இந்த முறை எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சு. கலக்குறோம், நம்ம கெத்து என்னன்னு காட்டுறோம்.
சாரி மச்சி, இந்த தடவை தீபாவளியை எங்கள் அப்பா அம்மாவோட நான் வீட்டிலேயே கொண்டாடலான்னு பார்க்குறேன். நான் வரல.